கண்ணியத்துக்குரியவர்களே, அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை. அல்லாஹ் அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே மிகவும் அற்பமான படைப்பு இந்த உலக வாழ்க்கை. அதனால் உலகத்தை துறந்து விடுங்கள், உலக வாழ்க்கையை துறந்து ஏழைகளாக வாழுங்கள் என்று சொல்லவில்லை. எவ்வளவு இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுமோ, சம்பாதிக்க முடியுமோ தேடுங்கள். இந்த உலகத்திலே படிப்பிலே நீங்கள் கொடிகட்டி பறக்க வேண்டுமா? படியுங்கள். உங்களுடைய தொழிலிலே நீங்கள் கொடிகட்டி தொழிலை செய்ய வேண்டுமா? செய்யுங்கள். இந்த உலகத்திலே எந்த துறையிலும் நீங்கள் கால் பதியுங்கள். ஆனால் மறந்து விடாதீர்கள், இந்த உலக பயணம் ஒரு நாள் முடிவடையும். இதற்கு பிறகு நாளை மறுமையிலே நீங்கள் ஒன்று கூட்டப்படுவீர்கள். அந்த ரப்புக்கு முன்னால் நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். அந்த நாளை நீங்கள் சந்தித்தே தீருவீர்கள். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊதூன். நீங்கள் மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?